ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 27வது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய 27வது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய 7வது பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 27வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இது திருப்பாவையினுடைய 27வது பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருப்பது. இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த 27வது நாள் அப்படிங்கிறது மிக ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளில் தான் கூடாரவல்லி பூஜை, கூடாரவல்லி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. எதற்காக அப்படின்னா, இந்த நாள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் கண்ணனை வேண்டி அவனுடைய தரிசனம் வேண்டி பாவை நோன்பிருந்து தரிசனம் வேண்டி காத்து கிடந்தார்கள். இந்த நாளில் கண்ணனினுடைய தரிசனம் கிடைத்து அவனோடு இந்த விரதத்தை நிறைவு செய்கின்ற வகையிலே அவனுடன் சேர்ந்து பால் சோறு உண்போம் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விரதத்தினுடைய ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடின்னு சொன்னாங்க இல்லையா? அதெல்லாம் இப்போ நிறைவு செய்கின்ற வகையிலே இந்த நாளில் கண்ணனோடு சேர்ந்து பால் சோறு உண்போம். அதுலேயும் சும்மா இல்லை, முழங்கை வரைக்கும் வழிய வழிய நெய் ஊற்றி பால் சோறு சாப்பிடுவாங்களாம். அதனால தான் இதை கூடாரவல்லி விழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் அக்கார அடிசில் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த உணவு மிக மிக பிரசித்தம். சர்க்கரை பொங்கல் மாதிரியே இருக்கும். இந்த உணவில் நிறைய நெய் சேர்த்து அதனுடைய சுவையே மிக அலாதியாக இருக்கும். அதனால்தான் இது இந்த நாள் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் சோறு அப்படிங்கிறது பாற்கடலையுமே குறிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உன்னுடைய தரிசனம் கிடைத்து விட்டது, நீ பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பாற்கடலிலே இருப்பது போலவே நாங்கள் உணர்கிறோம். இதுவே நித்திய சுகம். இந்த சுகத்தையும் எங்களுக்கு நிரந்தரமாக கொடு. அதே போல இந்த லோகத்தில் நாம் வாழறதுக்கு, நாங்கள்லாம் வாழறதுக்கு அருள் செல்வம் மட்டும் இருந்தால் போராது, பொருள் செல்வமும் வேணும். அதனால் பொருள் செல்வத்தையும் எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க இந்த பாடல் மூலமாக. எதிரிகளை வெற்றி கொள்கின்ற சிறப்புமிக்க கோவிந்தனே, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன்னை நாங்கள் பாடி அருள் பெறுவதற்காக வந்திருக்கின்றோம். அருள் செல்வத்தோடு இந்த உலகத்திற்கான பொருள் செல்வத்தையும் நீ எங்களுக்கு தர வேண்டும். ஏன்னா அது இருந்தால்தானே இந்த நாடு நம்மை பார்க்கவாவது செய்கிறது. புகழ வேண்டாம், ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னாலே அவன் கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கணும். அதனால தான் அருள் செல்வம் மட்டும் போதாது, பொருள் செல்வமும் நீ தரணும் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக கேட்கின்றார்கள். அதை எப்படி கேட்குறாங்கன்னா, கையிலே அணிகின்ற சூடகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வளைகளை எல்லாம், தோளில் அணிகின்ற பாகுவலயம்னு சொல்லுவாங்க, காதிலே அணிகின்றது தோடு கர்ணப்பூ, காலிலே அணிவது பாடகம். இப்படி அத்தனை அணிகலன்களையும் எங்களுக்கு கொடுன்னு கேட்குறாங்க. பலகலனும் யாமணிவோம், அதையெல்லாம் எங்களுக்கு கொடு, புத்தாடைகளையும் கொடு. அதற்கு பிறகாக விரதத்தை நிறைவு செய்கின்ற வகையிலே எல்லாரும் கூட்டமாக உன்னோட சேர்ந்து உட்கார்ந்து கையிலே நெய் வழிய வழிய பால் சோறு உண்ணலாம் வா கண்ணான்னு கண்ணனை அழைக்கின்றார்கள் ஆயர்குலப்பெண்கள். அதனால தான் இந்த நாள் மிகச் சிறப்பான நாள்னு சொன்னேன். இந்த நாளில் விரதமெல்லாம் நிறைவு செய்கின்ற வகையிலே கண்ணனினுடைய தரிசனத்தையும் பெற்று அவனோடு சேர்ந்து பால் சோறு உண்கின்றார்களாம். அதனால தான் இது கூடாரவல்லி விழா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த 27வது நாள். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய 7வது பாடல். அது பழ சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மது வளர்பொழில் திருவுத்தரகோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது திருப்பள்ளி எழுச்சியினுடைய 7வது பாடல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேன் சிந்தும் மலர்களையுடைய சோலைகளை கொண்ட குளிர்ந்த சோலைகளை கொண்ட உத்தரகோசமங்கை தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானே சிவபெருமானே, திருப்பெருந்துறையிலே வசிக்கின்ற தலைவனே, உன்னுடைய பெயரை சொன்னாலே அது பழம் போல இனிக்கின்றது அப்படின்னு சொல்றார். அது பழச்சுவையென அமுதனன்னு சொல்றார். பால் போல சுவையாக இருக்கின்றது, பழம் போல சுவையாக இனிக்கின்றது. உன்னை பற்றி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது மிக மிகச் சிரமம். ஆனால் உன்னை எளிதாக பிடித்து விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர தேவர்களால் கூட அதை செய்ய முடியாது. உன்னுடைய வடிவம் என்ன, நீதான் அவனா இவன்தான் அவனா அப்படின்னு அனுமானிக்கிறதுக்கு கூட தேவர்களுக்கே திணறுகின்றது. அவர்களுக்கே காட்சி தராத நீ இதோ என் நிஜ வடிவம் இதுதான் அப்படின்னு சொல்லி இதோ எங்கள் முன்னால் இருக்கின்றாய். எங்களை நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை செய் அப்படின்னு தான் நாங்கள் உங்ககிட்ட கேட்க போகிறோம். எம்பெருமானே நீ எழுந்தருள்வாயாக.
நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய்து கொள். இப்போ எனக்கு இது தரணும்னு நினச்சா தா, இல்லை நான் இதை அனுபவிக்கணும்னு நினச்சா அனுபவிக்கவை அப்படின்னு கூட கேட்குறாங்க இந்த பாடல் மூலமாக. மிக அருமையான கருத்துடைய பாடல் இது. எது எமை பணி கொள்ளும் ஆறு அது கேட்போம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலிலேயே மிகுந்த சிறப்பை கொண்ட வரி அப்படின்னு சொல்லுவோம். கடவுளிடம் அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்கறத விட எது சரின்னு படுறதோ, உனக்கு எது சரின்னு படுறதோ அதை செய் அப்படின்னு கேட்கறது மேலான கோரிக்கை அல்லவா? எது தரணும்னு உனக்கு தெரியும், நானா எதுவும் கேட்கல, நீ அதை கொடுக்கணும்னு நினச்சா கொடு, கொடுக்க வேண்டான்னு நினச்சா கொடுக்க வேண்டாம். இப்படித்தான் நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும். அவருக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியுமே, நமக்கு என்ன தரணும்னு நாம் கேட்கக்கூடாது, அவருக்கு தெரியும், அவரே கொடுப்பார். அதனால் நம்மை அவனிடம் ஒப்படைப்போம், அவன் தருவதை ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்ற கருத்து. இந்த பதிவு எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.